Hi friends, welcome to R S D healthy kitchen. தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம வீட்டை வாசனை வச்சுக்கலாமா, அது எப்படின்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து கிச்சன் டிப்ஸும் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷனுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடியே வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி சாவி வந்து நம்ம வச்சுருப்போம். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு நிறைய குழப்பம் வரும். எது நம்ம திறக்கிறது, எதை வந்து நம்ம எதோட சாவின்றது நமக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து ஒரே குழப்பமாக டென்ஷன் ஆகிடும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மக்கிட்ட இருக்க இது மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு கலர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நம்ம இதை நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதாவது நமக்கு எந்த சாவி வந்து நம்ம முக்கியமான சாவியோ அதில் வந்து இது மாதிரி கலர் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாவி தான் எனக்கு வந்து ஏதாவது ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த சாவி தான் அப்படின்னும் போது நம்ம இதில் ஒரு நெயில் பாலிஷ் கலர் நான் போட்டுக்கிறேன். இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு நெயில் பாலிஷ் தான் இருக்குன்னும் போது நீங்கள் ரெண்டு சைடாக நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு சாவிக்கு ஒரு பக்கமும் ரெண்டு இன்னொரு சாவிக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற மாதிரி நீங்கள் அதை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கலாம். நீங்கள் இது மாதிரி போட்டுக்கலாம். அப்படி இல்லை இன்னொரு கலர் இருக்கும் போது இந்த கலர் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு இது மாதிரி அப்ளை பண்ண பிடிக்கலன்னும் போது ஒன்று ரெண்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில டைம் ரொம்ப டென்ஷனாக இருக்கும், எந்த சாவி எதுக்குன்னே தெரியாமல் நம்ம குழப்பமாயிடுவோம். இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வைக்கும் போது ரொம்ப ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ரிமோட்டில் நம்ம செல் மாற்றும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மக்கிட்ட நகம் இல்லைன்னா அந்த செல் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மாதிரி எடுத்திங்கன்னா நமக்கு கையில் வந்து ஒழுங்காகவே வராது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இது மாதிரி வந்து ஒரு கார்டு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏடிஎம் கார்டு, அப்படி இல்லைன்னா இது மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு கார்டு வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இதில் ஈஸியாக நம்ம எடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். எடுத்துட்டு நம்ம செல் மாற்றுறதோ இல்லை வந்து செல்லு திருப்பி நம்ம மாற்றி போடுறதோ எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம கார்டை வச்சு தாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற செல்லோ டேப்பை நம்ம எடுக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. அது எங்கேன்னு நம்ம தேடி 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 நம்ம பார்ப்போம். என்னதான் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம பிரித்து வச்சாலுமே நமக்கு வந்து நல்லா ஒட்டிக்கிச்சா நமக்கு எடுக்க வராது. அதுக்கு இந்த கார்டை வச்சு நல்லா தேய்க்கும் போது நமக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேன்னு தெரியுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? நம்ம கையை வச்சு தேய்க்கவே தேவையில்ல. அந்த கார்டை வச்சு தேய்ச்சாலும் நமக்கு அழகாக அது எழும்பி வரும். இது மாதிரி எழும்பி நமக்கு வரும்போது நம்ம ஈஸியாகவே நம்ம அதை பிரித்து எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இப்போ அதை நம்ம ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்க இயர்பட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நான் அதில் ஒட்டிக்கிறேங்க. இது மாதிரி நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி ஒட்டி வைக்கும் போது நமக்கு எங்கே இருக்குன்றது நெக்ஸ்ட் டைம் நமக்கு ஈஸியாகவே நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இதை. உங்களுக்கு இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில் போகும்போதோ இல்லை எங்கேயாவது வந்து ஃபங்க்ஷனுக்கோ எங்கேயாவது போகும்போதோ நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு சோப்பு இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ பெரிய சோப்பை நம்ம எடுத்துகிட்டும் போக முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து இது மாதிரி புது சோப்பு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து காய் சீவுற இந்த சீவல் இருக்கு இல்லையா, இதில் நான் வந்து கொஞ்சமாக இது மாதிரி சீவி எடுத்துக்கிறேன். இது மாதிரி நம்ம சீவி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக நான் வந்து உடச்சிக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மாதிரி நீங்கள் உடச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இது மாதிரி டிஃபன் வாங்கும் போதோ ஏதாவது ஒரு வாங்கும் போதோ ஸ்வீட்ஸ் வாங்கும் போதோ இது மாதிரி சின்னதாக பாக்ஸ் உங்களுக்கு கிடச்சிதுன்னா அதில் நீங்கள் இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கும் போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸி, நம்ம பேக்கில் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸிங்க. இது மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா எங்கேயாவது நமக்கு தேவைப்படும் போது அதை எடுத்து கொஞ்சமாக நம்ம அதுலேருந்து உடச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பேக்கில் வைக்கும் போது நமக்கு ஏதாவது ஒரு மூலையில் வச்சாலே போதுங்க. இதுக்காக நமக்கு பேக்கில் அடைப்பமாக இருக்காது. ஒரு சின்ன பீஸ் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி நம்ம அதில் வச்சிடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பசங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிட்டு லீவ்லாம் வரும். நீங்கள் வந்து வெளியில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது இது மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பேக்கில் வைக்கிறதுக்கு இன்னும் சின்னதாக வேணாலும் நீங்கள் சின்ன பாக்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம், இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு டப்பா தாங்க. இந்த சோப்பு டப்பாவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இதை வந்து நான் வந்து இது மாதிரி பல் குத்துற குச்சி இருக்கு இல்லையா, இதை நான் எடுத்துக்கிறேன். இதை நான் வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் போட்டு வச்சுருந்தேன். இது மாதிரி ரெண்டு ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம இதை இதில் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் க்ரிப்புக்காக இன்னொரு குச்சியை நான் போட்டுக்கிறேன். இந்த பக்கமாக ரெண்டு சேர்த்து இது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம போட்டுட்டு இது இப்போ என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இப்போ பார்த்திங்கன்னா போட்டாச்சு. இதை நம்ம இப்படி வச்சுட்டு நான் இதில் வந்து இந்த கார்டை நான் வந்து கொஞ்சம் க்ரிப்புக்காக தான் இந்த கார்டை வச்சுருக்கேன். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட இருக்க ஃபோன் தாங்க. ஃபோன் வச்சு நம்ம ஸ்டாண்டெல்லாம் நம்ம வாங்குவோம். இனிமேல் ஸ்டாண்டெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. தூக்கி பொருள் இந்த சோப்பு டப்பாவிலே ஸ்டாண்டு நம்ம அழகாக ரெடி பண்ணிடலாம். இது மாதிரி வச்சுட்டு நம்ம கிச்சன்லேயோ இல்லைன்னா வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம உட்காந்துருக்கும் போது பார்க்குறதுக்கோ ஈஸியாக இருக்கும். இதை வந்து எங்கே வேணாலும் நம்ம எடுத்துகிட்டும் போகலாம். நம்ம ஈஸியாக நம்ம பார்க்கவும் செய்யலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எந்த பக்கம் வேணாலும் நம்ம திருப்பிக்கலாம், எங்கே வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த கார்டு எது வைக்கிறேன்னா நான் க்ரிப்புக்காக தான் இந்த கார்டு வச்சுருக்கேன். இது மேலே நம்ம அந்த ஃபோன் வைக்கும்போது குச்சி நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காது இல்லையா, அதுக்கு அந்த க்ரிப்புக்கு அந்த கார்டை வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் இந்த ஃபோனை வச்சேன்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நமக்கு ஜூஸில் வர பாட்டிலாம் தூக்கி போடாதீங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அழகாகவும் இருக்குது. இது நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டு இந்த ஸ்ப்ரே பாட்டிலாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட தேங்காய் எண்ணெய் நம்ம வாங்குவோம் இல்லையா, நம்ம லூஸில் தான் தேங்காய் எண்ணெய் நாங்கள் வாங்குவோம். அதை இது மாதிரி நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டோன்னும் போது ரொம்ப அழகாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி எண்ணெய் வாங்குறீங்கன்னா இது மாதிரி பாட்டில் தூக்கி போடாமல் இது மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து கொஞ்சமாக பஞ்சு நான் எடுத்துக்கிறேன். சின்ன துண்டு பஞ்சு தான் நான் எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கம்ஃபர்ட் தாங்க நான் ஊற்ற போகிறேன். கம்ஃபர்ட் வந்து கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிறேன். சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த கம்ஃபர்ட்டில் எந்த ஒரு ஃப்ளேவராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு அது நல்லா ஊறட்டும். இப்போது இது மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக நீங்கள் எல்லா பஞ்சில் இது மாதிரி நீங்கள் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு லேயர் பண்ணி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக பஞ்சை எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம அந்த கம்ஃபர்ட்டை ஊற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு இது பார்த்திங்கன்னா அந்த மேகி கவரில் நமக்கு மசாலா பாக்கெட் வரும்ல, அதுதாங்க இது. இது நான் எடுத்திருக்கேன். இது நம்ம தூக்கி தான் போடுவோம். இதில் நான் வந்து இந்த கம்ஃபர்ட் போட்டு இந்த பஞ்சு இருக்கு இல்லையா, இதை நான் வச்சுக்கிறேன். இது உள்ளே நம்ம போட்டுக்கலாம். இது மாதிரி இது உள்ளே போட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். போட்டுட்டு நம்ம வந்து சேஃப்டி பின் வச்சு இந்த கவர் நம்ம சின்ன சின்னதாக நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இங்கே உங்களுக்கு எத்தனை ஹோல்ஸ் வேணுமோ இது மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் இது மாதிரி பேக்கெட்டில் நிறைய செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் எல்லா பக்கமும் இதை வைக்கலாங்க. கபோர்டில், அவங்களோட பீரோவில் எல்லாத்துலேயுமே இதை வைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குத்தியாச்சு. குத்திட்டு அதாவது ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ நீங்கள் அந்த பின்லேயே நான் வந்து அதை சேஃப்டி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் பின் போட வேணாம்னா நீங்கள் வந்து ஸ்டாப்லர் கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நெருப்பில் காட்டி நம்ம அதை வந்து ஒட்டிக்கலாம். இது மாதிரி நீங்கள் எல்லா இடத்துலையுமே வைக்கிறாங்க. சில டைம் இந்த பேக்கில் வந்து ஒரு மாதிரி நமக்கு ஸ்மெல் வரும். ஸ்கூல் பேக்லேயோ இல்லை வந்து நமக்கு நம்ம வச்சுருக்க ஹேண்ட் பேக்கில் எல்லாத்துலேயுமே ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட இதை வந்து ஈஸியாக போட்டு வச்சுலாம். ஒரு ஓரமாக நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா நமக்கு பேகை திறக்கும் போதும் இது பண்ணும்போதும் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பர்ஸில் நான் போட்டு வைக்கிறேன். அது பாட்டு ஒரு மூலையில் இருக்கும். நமக்கு பர்ஸை திறக்கும் போதும் நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையுமே இது மாதிரி வைக்கலாங்க. கிச்சனில், பாத்ரூமில் எல்லா இடத்துலையுமே இதை வந்து சின்னதாக நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நமக்கு வீடே நல்லா வாசனையாக இருக்கும். கவனமாக தூக்கி தான் போடுவோம். அதில் ஒரு சூப்பரான ஆர்கனைசர் செஞ்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுக்கு நான் வந்து இது மாதிரி ஒரு பெரிய வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சின்னதாக இருந்தால் ஒரு மூணு நாலு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா அதை மசிச்சுக்கலாம்.
நீங்கள் மிக்சியில் அரை அரைக்கிறத விட இது மாதிரி மசிச்சு நீங்கள் செய்யும் போது இன்னும் நமக்கு டேஸ்ட்டு நல்லா வாசனையாக இருக்கும். அந்த வாழைப்பழத்தோட அந்த ஸ்மெல்லு நல்லாவே இருக்குங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு அரை கப்பு மைதா, அரை கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக நான் வந்து பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா அதை நம்ம கலந்துக்கலாம். அந்த பழத்தோடு நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போது தேவையான தண்ணி சேர்த்து நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு நான் வந்து கலந்துக்கிறேன். அதாவது ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, கரெக்டான ஒரு பக்குவம். அதாவது எடுத்து நம்ம போடுற மாதிரி இருக்கணும். இது மாதிரி நம்ம கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்வீட் ஏதாவது இது மாதிரி நீங்கள் போடும்போது எண்ணெய் வந்து புதுசாக இருக்கணும். பழைய எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டியில் நான் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துடலாம். போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல நல்லா அது எழும்பி வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, நல்லா எழும்பி வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். நமக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்குலாம் ரொம்பவும் பிடிக்குங்க. சுகர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதிகமானால் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் செட்டிலாக வேணும்னும் போது கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சக்கரை போட்டாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நான் கையிலையும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். கையில் போடும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு ஈஸியாக நமக்கு போட வரும். அவ்வளோதாங்க எனக்கு பார்த்த டிப்ஸ். இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.